ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது சூர்யா, ஏன்னு தெரியல. ஒரு தலை வலிக்குது.
சிக்கன் ஃப்ரை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மசாலா போட்டிருக்கியா?
ம். கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள் போடணும். அது எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் இருக்குது. இல்லை, இந்த தூளை போட்டுட்டேன், குழம்பு தூளை போட்டுட்டேன்.
ஏதாவது பண்ணு. இது எதுக்கு?
அது பிரியாணி.
பிரியாணிக்கா? சிகப்பு கலர், சிகப்பு கலர் வரணும் இல்லையா? கையெல்லாம் காரம் போடணும்.
ஜாஸ்தி போட்டேன். ம். குழம்பு ஒரு கரண்டி எடுத்தேன், அது ஜாஸ்தி ஆயிடுச்சு. இல்லை, 1/4 கிலோ தானே.
அது கால் கிலோ, இது கால் கிலோ. பிரியாணி கால் கிலோ போட போகிறேன்.
ம்.
இது கால் கிலோ, அரை கிலோ ஆகிட்டாங்க. உப்புலாம் போட்டியால? உப்பு போடக்கூடாதா?
உப்பு போடணும் தான்.
போட்டியா?
போடல.
போட்டு ஊற வை.
ம். அதில்
என்ன போட போற?
அந்த மசாலா போட்டோம்ல, அந்த இதில் உப்புலாம் இருக்காது தானே?
ம். தெரியல எனக்கு, அது கண்ணு தெரியாது அந்த எழுத்துலாம்.
என்ன கருமம். நான் எப்பவும் உப்பு கம்மியாக தான் போடுவேன்.
போட்டு சும்மா. போதும் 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 போதும், அதிகமாகிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
அது அப்படியே ஊறி நடக்க பண்ணாரு.
ம்.
அப்புறம் ஃப்ரை பண்ண.
அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போற?
அதுக்கப்புறம் பிரியாணி பண்ண போறேன்.
இது ஃபிஷ்ஷு ஊற வச்சிட்டியா?
அந்த
அது ஊற வச்சிட்டியா? இங்கே இரு, இங்கே இரு காமி. அதுக்குள்ள பண்ணிட்டேன் எல்லாம் போட்டு.
உப்பு காரம் போட்டு,
ஆ.
உப்பு காரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரை மசாலா போட்டு.
ஆ. ம். சரி சரி, வச்சிரு, ஊற வச்சிரு. உப்புலாம் போட்டுல அதில்?
அப்புறம் போட்டு.
சரி, வச்சிரு. ஒரே மீன் அது, 1.5 கேஜி அது. ஆ.
இல்லை, எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டா நல்லா இருக்கும்.
ம். இது குழம்புக்கா? இந்த மீன் வந்து குழம்புக்கு. இது அரைக்கலையா? இது பூண்டு
பூண்டெல்லாம் எதுக்கு அரைக்கணும்?
அது இப்போ உரிச்சு வச்சிருக்கியா?
அதுதான் பாக்கெட் வாங்கி வந்துட்டீங்களே இங்க. நான் உரிச்சு தான் அதுக்கு மீன் குழம்பு வைக்கிறேன் ஃபர்ஸ்ட்.
ஆ.
அதுக்குள்ள கறி
இன்னைக்கு என்னென்ன பண்ண போறோம்? மீன் குழம்பு, மீன் வறுவல், கவாப்பு, பிரியாணி.
மீன் ஒரு
இதெல்லாம் பண்ண போறியா? சரி சரி, இரு வரேன், இரு ஒரு நிமிஷம். ம்.
ஊற்றிடுறேன்.
ஆ, அது நான் நிறைய ஊற்றிருக்கியா?
100 கிராம் தான். கொஞ்சம் தானே வைக்க போறோம்.
ம்.
உளுந்து டப்பா அதுல போட்டு வச்சுக்கிறேன்ல. கொஞ்சம் உளுந்து
எண்ணெய் காஞ்சிச்சு.
ஒரு கடுகு வெந்தி.
ம். அப்புறம்?
ஜீரகம்.
ம்.
ரெண்டு பச்சை மிளகாய்.
ம். பூண்டு.
நல்லா சாப்பிடணும். கருவேப்பிலை.
மீன் வால், மண்டை, வயிறு பகுதியெல்லாம் போட்டு மீன் குழம்பு.
இது தக்காளி கட் பண்ணு.
ஆமா, தக்காளி அரைச்சி போடுவேன்.
ம். நான் பண்றேன், ரெடி பண்ணுவேன். நான் வதக்கினேன் அங்க. இங்க போ, அதில் வை. சின்ன பண்ணிட்டா கொஞ்சம் இல்லை அப்படியே இருக்குமா? இதுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை அரைச்சிடு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இதாயிடும்.
இங்க கரைச்சி வச்ச சின்ன தக்காளி.
அதெல்லாம் தேடி அப்புறமா பாரு, முதல்ல இதை பாரு.
அது ஒண்ணும் ஆகாது, நல்லா வதங்குது.
அது வந்து தீஞ்சு போச்சுன்னா யார் சாப்பிடுறது?
தெரியாது, ஃப்ரிட்ஜில் வை, சிம்பிளா பண்ணு.
அப்ப அது அப்புறமா தேடுமா, தக்காளி எடுத்துட்டு வாங்க முதல்ல. அது ஃபைனலா ஊத்துறது இப்பயே ஊத்துறது அது. அதை போய் தேடுனுக்கிறேன்.
வந்துட்டு அங்க காணமே என்னன்னு பாக்குறேன், நான் சொல்லி கரைச்சி வச்சேன்.
மிக்சி ஜாரெல்லாம் அங்க இருக்குது. இது பாரு, வதங்கிச்சா பாருங்களா?
வதங்கல.
தூக்கி கொஞ்சம்.
வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசா நறுக்கணும். ஒரு மாதிரி நல்லா வதங்கிட்டு.
அது போதுமா அது?
வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினாதான் அந்த குழம்பு வாசனை இருக்கும்.
இது எத்தனை நாளைக்கு?
நீ எத்தனை நாள் வச்சு சாப்பிடுறியோ உன் இஷ்டம். ஒரு வாரம் கூட தாங்கும். என் கை கெட்டு போகாது.
சரியா போச்சு.
இன்னும் வெள்ளை வெள்ளையா இருக்கு. இந்த வெள்ளை வெள்ளை தெரியக்கூடாது. சிவப்புனா எல்லாம் ஒரே சிவப்பாதான்.
இதுக்கே 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
வெங்காயம் அதுக்குதான் பெரிய வெங்காயம் வாங்கக்கூடாது, குட்டி குட்டி வெங்காயம் வாங்கி வாங்க. அதுக்குதான் சொல்றது. இந்த வெங்காயம் வதங்கே வதங்காது. அது கட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா அதே
சரி, அந்த மீன் திக்கா இப்ப இல்லை.
ஃபிஷ் மசாலா தான் காரப்பொடி உப்பு தான் சொன்னேன். என்ன உப்பு, மிளகாத்தூள், ஃபிஷ் ஃப்ரை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம்
இல்லை, இங்க இந்த சிக்கன் மசாலா மட்டும் கட் பண்ணிருக்கியா? அது கவர் காணும்.
அது தூக்கி போட்டேன்.
எதுக்கு இதை?
அப்புறம் குழம்பு கொஞ்சம் திக்கா இருக்கும்.
போட விட விட பரவாயில்ல.
அது வேணாம்.
திக்க ரொம்ப திக்கெல்லாம் வைக்காத, கொஞ்சம்
நம்ம தேங்காய் ஊற்ற மாட்டோம்ல.
ஏன் ரொம்ப திக் பண்ணாத, திக்க வைக்காத.
அதுதான் குழம்பு தக்காளி அரைக்கணும். ஒரு 4 தக்காளி, 4 வெங்காயம்.
மீன் போடுறதுக்கு முன்னாடி புளி வைப்பீங்க?
ஆமா, லாஸ்ட்ல தான் மீனை போட்டு இறக்கணும்.
ஏன்?
அதாவது சீக்கிரம் வந்துடும் மீன். கலரு அந்த கையில பிடிச்சி இந்த கையில கலரு. அந்த கையில நான் அந்த புளி வந்து தேர்ந்தேன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தா டக்குன்னு கரைச்சி ஈஸியாக இருக்கும். புதுசாக புளி எடுத்து போட்டு கரைக்கணும்னா கஷ்டமா இருக்கும், கல் மாதிரி. அது சுடு தண்ணி வச்சு ஊற வச்சு கரைக்கணும். அதுக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கிறத வச்சு கரைச்சி ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் தேவை.
நல்லா கிரேவி மாதிரி இதாச்சு.
மிளகாத்தூள் போட்டு தக்காளி வாடை போட்டு.
போயிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
காரம் வேணுமா கம்மியாக வேணுமா?
காரமா வேணும். எதுக்கு கரண்டி மேல குழம்பு மேல போடு, கரண்டி மேலே போடு.
அது ஒன்றும் ஆகாது. கரண்டி மேலே போட்டா என்ன, கரண்டி தானே அங்கே கலருது.
அது கீழே தான் இருக்கு, மேலே எங்க?
புளி ஊற்றும் போது தண்ணி ஊற்றும் போது கரண்டி சின்ன பாத்திரம் தானே.
தீஞ்சிட போகுது. இது தண்ணியா?
ம். நல்லது. காரம் வேணும்னா மூணு கரண்டி போட்டு வச்சுக்கிறேன்.
போதும் போதும், தண்ணியே ஊற்றினா.
தண்ணியாக வைக்கணுமா குழம்பு?
ஆமாம் ஆமாம், கட்டி வேணும். அப்புறம் நீ வச்சு கட்டி எல்லாம் இந்த மீன் பிடிச்சிச்சுன்னா குழம்பு.
மீடியமாக தண்ணி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் வைக்கணும், கெட்டியெல்லாம் வைக்கக்கூடாது.
போதும், ஊத்தாங்க.
இருமா, புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோ.
நல்லா இது சட்டை மாதிரி பயந்துட்டோம். இன்னும் அதுல என்ன இருக்கு நம்ம வாரத்துக்கு? அதுல ஒண்ணுமே இல்லை.
வரத்துக்கு என்ன?
வேற என்ன போட போறேன்?
உப்பு. கல்லுப்பு போடுறேன். அவ்வளோ. அதுக்கு மேலலாம் தண்ணி ஊற்றணும்னா நல்லா இருக்காது.
கொதி வந்த பிறகு மீன் போடணும்ல? அது எது மூடி? திருப்பி திருப்பி வை. எப்பவுமே திருப்பி தான் வைக்கணும். அதனால உருண்டா உருண்டா பண்ணி வைக்கிறேன்.
உப்பு தடவி கல்லுப்பு போட்டாங்க.
மண்டை பெரிய மண்டை இது. எவ்வளோ நேரம்? அப்போ கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கிட்டா
அதெல்லாம் நல்லா ஆஃப் பண்ணி வை.
நல்லா கொதிக்குதுமா. வரலாம் வரலாம்.
கொதிக்கிறது மீன் போட்டு ரொம்ப கொதிக்க விட முடியாது இல்லையா? அது இல்ல, ரொம்ப நேரம் கொதிக்கிறதா குழஞ்சு போயிடும்.
அது கொஞ்சம் வேகணும் இல்ல? மண்டை ஓடு தானே அது. அது வந்து வாழை இது வகுத்து பகுதி அது. அப்புறம் வால்.
இதெல்லாம் அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
அவங்களே கட் பண்ணிட்டாங்க. நான் நல்லா கழுவுனேன். அவங்க போட்டுறாங்க.
ம்.
இது அவ்வளவுதானே அது?
இந்த மீன் என்ன நாளைக்கு தானே வைக்கணும்.
இல்ல இல்ல, அது நல்லா கழுவிக்கோ. அது பத்தாது, அது வேற பெருசு பெருசு அது. இப்ப இது மூடு. கலரிட்டு தான் மூடு, இல்ல அப்படியே.
கலர்லாம் வேணாம் விடு.
அப்புறமா கொதிச்ச உடனே அப்புறமா அனுப்பலாம்.